அன்பிற்குரியவர்களே, pudhithanathey நிகழ்வுக்கு கர்த்தருடைய அற்புத நாமத்தினால் மிகுந்த உவகையோடு உங்களை யாவரையும் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி, அதில் தரை துடைப்பதற்காக ஒரு இன்டர்வியூ நடத்தினார்கள். ஒரு வாலிபன் வந்தான். தரையை துடைத்து காட்ட சொன்னார்கள். மிக அழகாக தரையை துடைத்து காட்டினான். நீ தேர்வாகிவிட்டாய். மிக அழகாக அவர்கள் வியக்கும் வண்ணம் தரையை துடைத்து காட்டினான். அவர்களுக்கு அவனை மிகவும் பிடித்து போய்விட்டது. பிறகு ஒரு சின்ன இன்டர்வியூ, அது முடிந்தவுடன், சரி உனக்கு நாங்கள் தகவல் அனுப்ப வேண்டும், உன்னுடைய இமெயில் ஐடி கொடு என்று கேட்டார்கள். ஐயா, எனக்கு இமெயிலு இன்டர்நெட்டு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லிவிட்டான். கம்ப்யூட்டர் கம்பெனியிலே வேலை செய்ய வந்து இதெல்லாம் தெரியாவிட்டால் எப்படி வேலை கொடுப்பது என்று யோசித்து அவனை அனுப்பிவிட்டார்கள். அவன் புறப்பட்டு போய்விட்டான். அவன் கையிலே பார்த்தான், சட்டை பையிலே பார்த்தான், 200 ரூபாய் இருந்தது. நேராக மார்க்கெட்டுக்கு போனான். அந்த 200 ரூபாய்க்கும் வெங்காயம் வாங்கினான். அதை அவன் வீட்டு அருகில் உள்ள காலனிக்கு சென்று கூவி கூவி விற்றான். எல்லா வெங்காயமும் விற்று தீர்ந்தது. அவனுக்கு 50 ரூபாய் லாபம் கிடைத்தது. பிறகு மறுநாளும் வெங்காயம் வாங்கினான், விற்றான், வாங்கினான், விற்றான். லாபத்திற்கு மேல் லாபம் அவனுக்கு கிடைத்து கொண்டே இருந்தது. பிறகு பார்த்தால் அவன் மிகப்பெரிய ஒரு வெங்காய வியாபாரியாக உயர்ந்து விட்டான். ஒரு நாள் தொலைக்காட்சி நிறுவனத்திலிருந்து அவனை பேட்டி காண வந்திருந்தார்கள். பேட்டியெல்லாம் எடுத்து முடித்து, ஐயா உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்கள், உங்களோடு நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். எனக்கு இமெயில் இன்டர்நெட் ஒன்றுமே கிடையாது என்று அவன் சொன்ன பொழுது அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். உங்களுக்கு மாத்திரம் இந்த இமெயில் இன்டர்நெட் இதெல்லாம் தெரிந்திருந்தால் இன்னும் எவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் போயிருப்பீர்கள் என்று அவன் சொன்னான். இந்த இமெயில் இன்டர்நெட் இவைகளெல்லாம் எனக்கு தெரிந்திருந்தால் இப்பொழுது நான் ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியிலே தரை துடைத்து கொண்டிருந்திருப்பேன். இதெல்லாம் இல்லை, பெரிய வெங்காய வியாபாரி ஆகிவிட்டேன் என்று அவன் சொன்னான். அன்பிற்குரியவர்களே, இதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு வாய்ப்பு உங்களுக்கு போய்விட்டால் அப்படியே உட்கார்ந்து விடாதீர்கள். ஒரு வாய்ப்பின் வாசல் மூடினால் இன்னொரு வாய்ப்பின் வாசல் உங்களுக்காக திறக்கும். அதை பயன்படுத்துங்கள், முன்னேறுங்கள். God bless you. Praise Lord. Amen.
ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்குத் திறக்கப்பட்டிருக்கிறது.